பட் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அவ்வளோ கடின உழைப்பு பண்ணாதான் அது வரும். ஸோ இவங்க இந்த ஆக்டர்ஸ்லாம் சல்மான் கான், ஷாருக் கான், கேட்ரினா கைஃப், கரீனா கபூர் இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு six hours eight hours exercise பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பவர், பாடி நல்லா ஷேப்ல இருந்ததுன்னா it gives them popularity, money, fame. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தால் ரெண்டு கோடி தராங்க பணம் அட்வர்டைஸ்மெண்ட்ல. ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வர்றதுக்கு ரெண்டு கோடி கொடுக்குறாங்க. அப்போ அதனால பாடி பண்றாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன நம்மளுக்கு என்ன யூஸ், சல்மான் கான் பண்ணா காசு கிடைக்குது, நம்ம பண்ணா என்ன பண்றது, எக்ஸசைஸ் பண்றது இல்லை. பட் நம்ம பண்ணணும். நம்ம பண்ணாம என்ன பண்றோம், we abuse the பாடி. கடவுள் கொடுத்த நல்ல உடம்பு வந்து it's wonderful organ, wonderful machine. அதை நம்ம பத்திரமா யூஸ் பண்றது இல்லை. ஏன்னா நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நல்ல டைம்ல தூங்கணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். பண்ணோம்னா பாடி நல்லா இருக்கும், ஹெல்த் டிசீஸே வராது. நம்ம டாக்டர்கிட்ட போக தேவையில்லை. அனிமல்ஸ்லாம் டாக்டர்கிட்ட போகுதா பாருங்க, காட்டில் இருக்க அனிமல்லாம் டாக்டர்கிட்ட போகுது, நல்லா தான் இருக்குது. அது ஒன்றும் குண்டாகல, ஒபீஸ் ஆகல, அதுக்கு டயபிட்டிஸ் வருது இல்லை, அதுக்கு ஹைப்பர் டென்ஷன் வருது இல்லை, கார்டியாக் ப்ராப்ளம் பைபாஸ் பண்றது கிடையாது. நம்ம என்ன பண்றோம், சில பேருக்கு சில டிசீஸ் வயசானதால வரும். இப்போ ஐம்பது அறுபது வயசுக்கு மேல டிசீஸ் வர்றது நார்மல். பட் சின்ன வயசுலேயே டிசீஸ் ஏன் வருது? Because ஒன்று அபியூஸ் ஆஃப் ஈட்டிங், டைமுக்கு சாப்பிட்றது இல்லை, கரெக்டான சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, கரெக்டான அளவுல சாப்பிட்றது கிடையாது, கரெக்டான டைம்ல தூங்குறது கிடையாது, எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம என்ன பிளான்ட் அனிமல் கிங்டம் பார்த்தீங்கன்னா பிளான்ட் கிங்டம் அனிமல் கிங்டம் முடியுது, ரெண்டு கிங்டம் தான் இருக்கு. பிளான்ட் கிங்டம் அங்கேயே இருக்கும் பிளான்ட்ல, அனிமல் கிங்டம் வந்து மூவ் பண்ணிட்டே இருக்கணும், ஒரு இடத்துல உட்காரக்கூடாது. நாய் பார்த்துருக்கீங்களா, உட்காரவே உட்காராது. ஆனா நம்ம மனுஷங்க வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்தே இருப்போம், படுத்தே இருப்போம். ஒரு நாள்ல நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க மனசை தொட்டு எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கிறோம், எவ்வளவு நேரம் படுத்திருக்கிறோம்னு சொல்லிட்டு அதுதான் அதிக நேரமா இருக்கும். ஆபீஸ்லயே உட்காருவீங்க, நான் வீட்டுல உட்காருதுன்னு சொல்லல, ஆபீஸ்லயும் போய் உட்காருவீங்க, கேன்டீன்லயும் உட்காருவீங்க, சாப்பிடும் போதும் உட்காருவீங்க. உட்கார்றதையும் படுக்கிறதையும் விட்டீங்கன்னா வாய்க்கு டைம் பாருங்க, எவ்வளவு நேரம் நிக்கிறோம் நடக்கிறோம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலைல கூட ஒரு நம்மளோட ஃப்ரெண்டு சொன்னார், நான் நடப்பேன்னு சொன்னார். நீ நடக்கிறது அப்படி இல்லை சார், ஒரு நாளைக்கு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நடக்கணும், அதுதான் நடை அப்படின்னு சொல்லுது. அப்பதான் உள்ள ரத்தம் ஓடிட்டே இருக்கும். ரத்தம் ஓடிச்சுன்னா உள்ள இருக்க எல்லா ஆர்கன்ஸுக்கும் ஆக்சிஜன் போகுது. ஆக்சிஜன் தான் நம்மளுக்கு உடல் சக்தி. யோகால என்ன சொல்றாங்க, அந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது பிராணாயாமா பண்ணும்போது ஆக்சிஜன் போச்சுன்னா அதுல இருந்து வர எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி நம்மளுக்கு இருக்கும்போது உணவு அதிகமா சாப்பிட முடியாது நம்மளால. ஏன்னா ஏற்கனவே எனர்ஜி இருக்குது, அதுக்கு மேல நம்மளுக்கு எனர்ஜி நிறைய தேவையில்லை. எதுக்கு சாப்பிடணும்னா எனர்ஜிக்காக தான் சாப்பிடுறோம். இந்த எக்ஸசைஸ் பண்ணாதால பிராணாயாமா பண்ணாதால நம்மளுக்கு அந்த மூச்சு வழியா ஆக்சிஜன் வழியா எனர்ஜி வராதால தான் நம்ம நிறைய சாப்பிடுறோம். இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இலையில நல்லா இப்படி சாப்பாடு மலை மாதிரி போட்டு அரிசியை வச்சு சாப்பிட்றாங்க. அப்புறம் சுகர் வந்துட்டு டாக்டர் திட்டுறாங்க, பணம் புடுங்கிடுறான் டாக்டரு, ஏமாத்திடுறான் டாக்டரு, ட்ரெஸ் பண்றான் டாக்டரு.
நம்ம பண்ண தப்பு நம்மளுக்கு தெரியுது இல்லை. நம்ம எப்பொழுதுமே அடுத்தவர் மேலதான் குற்றம் சுமத்துறதுக்கு நம்ம ஈஸியா சொல்லிடுவோம். நம்மளோட குற்றம் நம்மளுடைய முதுகு நம்மளுக்கு தெரியாது. ஆனா முதல் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து நிறைய சுகர் சாப்பிடக்கூடாது. இப்ப சாரு இப்ப இவங்கெல்லாம் தெரியும், நாங்களாம் இப்ப எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து ஈவன் மிடில் இன்கம், எங்க அப்பாலாம் ஆஃபீஸர் அப்படின்னா கூட ஸ்வீட்னா தீபாவளி பொங்கல் அன்னைக்கு கிடைக்கும். மிஞ்சி போனா விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை கிடைக்கும், சரஸ்வதி பூஜையில இந்த பொரி வெல்லம் போட்டு சாப்பிடுவோம். அது மாதிரி ஒரு அக்கேஷன் இருந்தால் தான் ஒரு ஸ்வீட் சாப்பிட முடியும். பாக்கி நாள் ஸ்வீட் சாப்பிட முடியாது. என்விபி சாப்பிட்றவங்க கூட இப்ப நான் என்விலாம் சாப்பிட மாட்டேன், சின்ன வயசுல சாப்பிட மாட்டோம். அப்ப இவங்க எங்க ப்ரொஃபஸரே போய் மெடிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காரு, யாரெல்லாம் நான் வெஜிடேரியன் கை தூக்குனாங்க. அவரு வாத்தியார் வந்து ஐயரு. அவர் சொன்னாடா நீங்க நான் வெஜிடேரியனு, வாரத்துக்கு நாலு துண்டு சாப்பிடுவீங்க, வாரத்துக்கு நாலு துண்டு சாப்பிட்டா நான் வெஜிடேரியனா? ஃபாரின்லாம் டெய்லி வந்து வெறும் என்வியை தான் முதல் சாப்பிடுவான், அதுதான் நான் வெஜிடேரியன். இப்போ கூட நம்ம யாரும் ஒன்று இதா பீஸா சிக்கன் பீஸா ஃபுல்லா சாப்பிடுறது இல்லையே. பிரியாணி தான் ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் இருக்கும், ரெண்டு பீஸ் மூணு பீஸ் இருக்கும். ஸோ அப்படிதான் சாப்பிடணும். அவன்லாம் வந்து ஃபுல்லா இதே மட்டன் தான் மெயின் டிஷ் அவனுக்கு. அப்புறமா சைட் டிஷ் அவங்க லேசா பாய்க்கு ஏதாவது சாப்பிடுவாங்க. ஸோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பிரியாணி கடை, டெய்லி பிரியாணி. நைட் ரெண்டு மணிக்கு அண்ணா நகர்ல பிரியாணி கடை திறந்துருக்குது. கூட்டம் அலை மோதுது, ஓசியில கொடுக்குற மாதிரி. நான் கூட ஓசியா கொடுக்குறோம் நம்மளும் நின்று வாங்கிக்கலாமான்னு பார்த்தா இல்ல இல்ல காசு தான் சார் அடப்பாவின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நம்ம ரெண்டு மணிக்கு போய் காசு கொடுத்தா சாப்பிடுறது. ஸோ ரெண்டு மணிக்கு போய் சாப்பிட்டா எப்படிங்கிற உடம்பு பேய்ங்க சுத்துற நேரத்துல. அப்பெல்லாம் நாங்க சின்ன வயசுல ஏழு எட்டு மணிக்கு படுத்துருவோம். விவித் பாரதி ரேடியோல டிவியில ஒன்பதே காலில் ஒன்பதரை வண்ணச்சுடர்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. ஒன்பதரை ஆச்சுன்னா படுத்துடணும் மேக்சிமம். இது காலேஜ் படிக்கும் போது. ஸ்கூல் படிக்கும் போது.